வாழைக்காயில் புட்டு அல்லது பொடி மாஸ் எப்படி செய்கிறதுங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வாழைக்காயை தண்ணியில் போட்டு இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்படி லேசாக குத்தின உடனே கொஞ்சம் இறங்கணும். அதுக்குன்னு ரொம்ப சாஃப்டாக ஆயிடக்கூடாது. அந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா அதை எடுத்து அந்த தோலை உரிச்சிங்கன்னா வந்துடும். ஒரு வேளை கொஞ்சம் லேசாக ஒட்டிகிட்டு இருந்தால் கத்தியை வச்சு ஸ்க்ராப் பண்ணிக்கோங்க. அதை எடுத்துட்டு இந்த கேரட்டு ஸ்க்ராப்பரில் வந்து இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா அது நல்லா பொடியாக வந்துடும். அந்த பொடி மாசுங்கிறதுக்கு கரெக்டாக அது இருக்கும். ஃபுல்லாக நல்லா சீவி எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம எப்படி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்து பொடி மாஸ் செய்கிறோம் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்துடும், ஒயிட்டாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு அதில் கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். உளுந்தம்பருப்பு போட்டுக்கிட்டு அது கொஞ்சம் செவக்க ஆரம்பித்தோடனே கொஞ்சமாக சீரகம் போட்டுறோம். இது வாசனைக்காக தான் போடுறோம். சீரகம் போட்டுக்கிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன், நீங்கள் கூட வேணும்னா போட்டுக்கலாம். போட்டு இதை ஓரளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு பல் பூண்டை நல்லா நைஸாக தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் அதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு அது லேசாக வாசனை வந்தோடனே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. அப்போ தான் அந்த உப்பு இந்த வாழைக்காயில் நல்லா சேரும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இந்த வாழைக்காய் நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்து தேவையான அளவு தேங்காய் தேங்காய் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டிங்க அப்படின்னு சொன்னால் வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆயிரும். இந்த வாழைக்காய் பொடி மாஸை நம்ம புளிக்குழம்பு கூட இல்லை வத்த குழம்பு வைக்கிறோம் இல்லையா, சுண்டை வத்தல் போட்டு அது கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காயில் நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். வாழைக்காய் கூட்டு, கடலைப்பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுங்கிறத ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ வாழைக்காய் பொடி மாஸ் பண்ணியிருக்கிறோம். நீ வேறு டிஷ்ஷஸையும் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குதா என்னங்கிறத உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.